அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை, அதாவது இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் திருச்சி மாவட்டம் மணப்பாறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இன்னும் சொல்லப்போனால் மணப்பாறை சிப்காட் தொழில்பேட்டை மிக பிரம்மாண்டமாக மணப்பாறையில் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. மணப்பாறை என்ற பெயருக்கு ஏற்கனவே நிறைய பேரும் புகழும் இருக்கிறது. அதாவது மணப்பாறை மாட்டுச்சந்தை, மணப்பாறை முறுக்கு, இப்படி நிறைய புகழ் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் மணப்பாறை மாடுகட்டி என்ற திரைப்பட பாடல் வந்து மிகவும் பிரபலமானது. அதுபோல இன்னைக்கு கூடுதலாக ஒரு சிறப்பினை சேர்க்கப்பட்டிருக்கிறது இந்த மணப்பாறைக்கு. அதாவது மணப்பாறையில கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பினை கொடுக்கக்கூடிய வகையில திருச்சி திண்டுக்கல் பைபாஸ்ல மிக பிரம்மாண்டமாக ஒரு தொழில்பேட்டை, சிப்காட் தொழில்பேட்டை வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொழில்பேட்டை எந்த இடத்துல சரியாக அமைந்திருக்கிறது, அதோட உள் அமைப்புகள்ல தற்போது எத்தனை கம்பெனிகள் வந்து அங்கே வந்து வேலைகளை துவங்கி இருக்கிறாங்க, எந்தெந்த கம்பெனிகள் வந்து அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். திருச்சி திண்டுக்கல் பைபாஸ்ல மணப்பாறையில மணப்பாறை நகர்ப்புறத்திற்கு அவுட்டர்ல, அதாவது முத்தப்படையான்பட்டி, கண்ணுடையான்பட்டி, பெரியப்பட்டி ஆகிய கிராமங்கள் அமைந்துள்ள அந்த பகுதியில தான் இந்த மிக பிரம்மாண்டமான சிப்காட் தொழில்பேட்டையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஆயிரத்தி நூறு ஏக்கர்ல இந்த சிப்காட் தொழில்பேட்டை வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. நூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில இந்த பிரம்மாண்டமான திட்டத்தை வந்து மணப்பாறையில வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. தொழில் வளர்ச்சியில பின்தங்கி உள்ள இந்த மணப்பாறை பகுதியை வந்து இந்த மணப்பாறை பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மணப்பாறை பக்கத்துல முண்டிப்பட்டியில முதன் முதல்ல தமிழ்நாடு செய்தித்தாள் காகித நிறுவனம் வந்து அமைக்கப்பட்டது. முதல் யூனிட் வந்து முதன் முதல்ல அமைக்கப்பட்டது. அதாவது அப்போதைய முதலமைச்சராக, தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த மறைந்த அம்மா ஜெயலலிதா அவர்களால் இந்த மணப்பாறை பகுதியில மணப்பாறை முண்டிப்பட்டியில வந்து பார்த்தோன்னா இந்த தமிழ்நாடு செய்தித்தாள் நிறுவனம் வந்து அமைக்கப்பட்டது. இப்போது ஆயிரக்கணக்கான பேர் அதுல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இரண்டு யூனிட் வந்து அந்த பகுதியில் தற்போது மிக பிரம்மாண்டமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த தமிழ்நாடு செய்தித்தாள் காகித நிறுவனத்தோட திறப்பு விழா நிகழ்ச்சியின் போது இந்த சிப்காட் தொழில்பேட்டைக்கும், அதாவது இந்த காகித நிறுவனத்துக்கு பக்கத்திலேயே இந்த சிப்காட் தொழில்பேட்டையையும் அமைக்க வேண்டும், இந்த பகுதி வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய தொழில் நகரமாக மாற வேண்டும், அனைத்து இளைஞர்களுக்கும் இந்த கிராமத்தை சுற்றியுள்ள, இந்த மணப்பாறையை சுற்றியுள்ள, அது மட்டுமல்லாமல் இன்னும் தமிழ்நாட்டில் உள்ள நிறைய இளைஞர்களும் இங்கே வந்து வேலை செய்ய வேண்டும், அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த காகித நிறுவனத்துக்கு பக்கத்திலேயே இது போல ஒரு பிரம்மாண்டமான ஒரு தொழில்பேட்டை வந்து அமைக்கப்படும் சொல்லி அப்போது முதன் முதல்ல ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க.
அதன் பிறகு இந்த தொழில்பேட்டை அமைப்பதற்காக வந்து பார்த்தோன்னா நிலம் கையகப்படுத்தும் பணிகள் வந்து நடைபெற்றது. அந்த நிலம் கையகப்படுத்தும் பணியிலே வந்து பார்த்தோன்னா நிறைய சிக்கல்கள் வந்து வந்தது. அதெல்லாம் சரி செஞ்சு இவங்க வந்து ஒரு முழு கட்டமைப்பை கொண்டு வர்றதுக்கே வந்து பார்த்தோன்னா மூணு நாலு வருஷம் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதோட கட்டமைப்புகள் எல்லாமே நிறைவு பெற்று, அதாவது இந்த சிப்காட்டுக்கான அனைத்து கட்டமைப்புகளும் அமைக்கப்பட்டு எந்தெந்த பகுதியில் எந்தெந்த நிறுவனம் எது போன்ற நிறுவனங்கள் வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து அந்த கட்டமைப்புகள்லாம் அமைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நமது தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில இந்த நம்ம மணப்பாறை சிப்காட் தொழில்பேட்டையானது திறந்து வைக்கப்பட்டது. இப்போ நம்ம தொடர்ந்து இந்த பைபாஸ்ல இருந்து, அதாவது திருச்சி திண்டுக்கல் பைபாஸ்ல இருந்து நம்ம வந்து இந்த மணப்பாறை சிப்காட்டோட உள்பகுதிக்கு நம்ம வந்து போக போறோம். அதாவது மணப்பாறை டவுன்ல இருந்து நம்ம வந்து சிப்காட்டுக்கு அந்த சிப்காட் அமைந்துள்ள இந்த பகுதிக்கு வரும்போது நம்ம வந்து உள்ளே போகக்கூடிய அந்த வழியில வந்து பார்த்தோன்னா இந்த இந்த உள்ள போறதுக்கே தனியா ஒரு சர்வீஸ் ரோடே வந்து போட்டாங்க. நீங்க அந்த பக்கம் இருந்து வந்தாலும் இந்த பக்கம் போனாலும் டிராஃபிக் இல்லாத அளவுக்கு இந்த பகுதியை வந்து ஒரு தனி சர்வீஸ் ரோடே போட்டிருக்கிறாங்க. ஏன்னா இப்பைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சில நிறுவனங்கள் தான் இங்கே வந்து அவங்களோட வேலைகளை வந்து துவங்கி இருக்கிறாங்க. இன்னும் வரும் காலங்களில் இந்த பகுதியில் வந்து நிறைய நிறுவனங்கள் வந்து வர இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த முழு சிப்காட் தொழில்பேட்டையும் வந்து ரன் ஆகும் போது வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் வந்து ஒரு நாளைக்கு வேலைக்கு இங்கே வந்து வந்து செல்வார்கள் என்ற நோக்கத்தோடு இந்த சிப்காட் தொழில்பேட்டை வந்து மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம வந்து மெயின் ரோட்ல இருந்து உள்ள போயிட்டு இருக்கிறோம். உள்ள போயிட்டு வந்து பார்த்தோன்னா லெஃப்ட் ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் பிரியும். அந்த மொத்த நீளம் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த சிப்காட் தொழில்பேட்டையானது வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து நேராக போயிட்டு நம்ம வந்து இப்போ லெஃப்ட் திரும்பிடுவோம். லெஃப்ட் திரும்பின பகு இந்த உள்பகுதியில தான் வந்து பார்த்தோன்னா இப்போ நிறைய கம்பெனிகள் வந்து அங்கே வந்து ஏற்கனவே ரெண்டு மூணு கம்பெனிகள்லாம் வந்து அமைக்கப்பட்டு அவங்களோட வேலைகளும் வந்து துவங்கிட்டாங்க. இன்னும் ஒரு சில கம்பெனிகளுக்கான அந்த அடித்தள வேலைகள் வந்து தற்போது துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதையும் நம்ம வந்து பார்க்க போறோம். மணப்பாறையில இந்த பகுதியில, அதாவது இந்த முத்தப்படையான்பட்டி, பெரியப்பட்டி இந்த பகுதியில வந்து இந்த சிப்காட் தொழில்பேட்டை என்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் அமைப்பதற்கு முன்பாக, இந்த அமையவிருப்பதற்கு இந்த அறிவிப்புகள் வெளியாகுவதற்கு முன்பாக இந்த பகுதி வந்து எப்படி இருந்தது, இந்த சிப்காட் தொழில்பேட்டை இந்த பகுதியிலே அமைக்கப்பட்ட பிறகு இந்த பகுதி வந்து எப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை அடைந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த பகுதி மக்கள் மட்டுமல்லாது இந்த பகுதிக்கு வந்து சென்ற அனைத்து நண்பர்களுக்கும் வந்து தெரியும். ஏன்னா இந்த பகுதி வந்து இந்த சிப்காட் அமைக்கப்பட்ட பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய வளர்ச்சி அடையவிருக்கிறது என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதனால இந்த பகுதியில ஒரு சிறு சிறு முதலீடுகள் கிடைச்சா கூட நீங்க வந்து தவறாம அதுல வந்து நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த பகுதியோட நிலங்களோட மார்க்கெட் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா தற்போது அதிகரித்து கொண்டே வருகிறது.
இப்போ நம்ம மெயின் ரோட்ல இருந்து தொடர்ந்து வந்தாங்க. அதாவது ஒன்றாவது பிரதான சாலை, ரெண்டாவது பிரதான சாலை, மூன்றாவது பிரதான சாலைன்னு நிறைய சாலைகள் வந்து இப்படியே போயிட்டே இருக்குங்க. அந்த வர்ற வழியிலையும் வந்து பார்த்தோன்னா நிறைய கம்பெனிகள் அமைப்பதற்கான அவங்களோட நிலங்களை வந்து தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில பகுதிகளில் கம்பெனியோட அடித்தள கட்டுமான பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதையும் நம்ம வந்து பார்க்குறோம். நீங்க தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துல இருந்தவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு வேலை வேண்டும், நீங்க வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கலாம், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், வெல்டிங், ஃபிட்டிங், எந்த வேலையா இருந்தாலும் சரிங்க, நீங்க ஆல்ரெடி ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, அந்த கம்பெனில வந்து வேலை இல்லை, அங்கே வேலை முடிஞ்சு போச்சு, மீண்டும் நமக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னா நீங்க வந்து நேரா மணப்பாறைக்கு கிளம்பி வாங்க. மணப்பாறையில அத்தனை குவாலிஃபிகேஷனுக்குமான வேலை வாய்ப்புகள் வந்து இங்கே கிடைக்கக்கூடிய வகையில் அவ்வளவு நிறுவனங்கள் வந்து இங்கே அமைய போகுது. அதனால உங்களுக்கு ஒரு இடத்துல வந்து வேலை இல்லை, வேலை முடிஞ்சு போச்சு, புதியாக ஒரு வேலை வேணும், அல்லது முதன் முதல்ல நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்னா நேராக கிளம்பி மணப்பாறை சிப்காட்டுக்கு வந்துடலாங்க. ஏதாவது ஒரு கம்பெனியில போய் நீங்க போய் கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். நீங்களோட நீங்க எந்த மாதிரியான வேலையாக இருந்தாலும் சரி, நான் சொன்னல வெல்டிங், ஃபிட்டிங், அல்லது வந்து எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், சிவில், இப்படி எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, அத்தனை குவாலிஃபிகேஷனுக்கும் இங்க வந்து வேலை கிடைக்கக்கூடிய வகையில நிறைய நிறுவனங்கள் வந்து தற்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய கம்பெனிகள் உள்ள வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. ஒரு சில கம்பெனிகளோட பெயர்களை மட்டும் நம்ம வந்து இந்த வீடியோல பார்த்துட்டே போறோம். அதுபோல இங்க புதிதாக நிறைய கம்பெனிகளை அமைப்பதற்கான வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதையும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதிகமாக வந்து பாத்தீங்கன்னா வெளி மாநிலத்தவர்கள் தான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊருக்காரங்க கம்மியா தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்மளுடைய நண்பர்களும் வந்து நம்ம வெளி மாநிலத்துக்கு போறதை விட்டுட்டு நம்ம மாநிலத்திலேயே நம்ம மாவட்டத்திலேயே வந்து பார்த்தோன்னா நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால உங்களுக்கு வேலை தேவை என்றால் நீங்க வந்து உடனடியாக மணப்பாறைக்கு வந்துடலாங்க பஸ் ஏறி. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தொழில்பேட்டை மணப்பாறையில இருக்கிறதுங்கிறத நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அது போல உங்களது நண்பர்களும் யாராவது ஒரு வேலை வாய்ப்பை வந்து தேட விரும்புறாங்க, ஏன்னா நிறைய பேர் வந்து நேரடியாக ஒரு கம்பெனியில போய் வேலையை கேட்கறதுக்கு யோசிக்கிறாங்க. அதனால நீங்க வந்து ஒரு கம்பெனியோட ஃபோன் நம்பரை வாங்கி நீங்க வந்து கால் பண்ணி பேசிட்டு வரலாம். அல்லது வந்து டைரக்டாவே நீங்க வந்து ஒரு கம்பெனியில் வந்து கேட்டீங்க அப்படின்னா அந்த கம்பெனிக்கான வேலை வேலையில சேர்றது என்ன மெத்தட் அப்படிங்கிறத அவங்களே சொல்லிடுவாங்க. ஒரு சில கம்பெனி டைரெக்டாகவே வேலையில சேர்த்துக்குவாங்க. ஒரு சில கம்பெனி வந்து அதற்குன்னு ஒரு ஏஜென்சியை வந்து வச்சிருப்பாங்க, அவங்கள போய் பார்க்க சொல்லுவாங்க. ஸோ அவங்க என்ன மெத்தடில் சொல்றாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் இந்த பிரம்மாண்டமான இந்த சிப்காட் அமைக்கப்பட்ட பிறகு இந்த பகுதிக்கு யாரெல்லாம் வந்திருக்கிறீங்க, இன்னும் யாரெல்லாம் இந்த மணப்பாறை சிப்காட்டோட உள்பகுதிக்கு வந்திருக்கிறீங்க, இந்த சிப்காட்டோட கட்டமைப்புகளை பார்க்கும்போதே மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதனால இந்த சிப்காட்டை பற்றி ஒரு வீடியோ வந்து வெளியிட்ட நிறைய நண்பர்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும் என்பதனால இது போன்ற ஒரு வீடியோ வந்து நான் பதிவு செஞ்சிருக்கேன். இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எந்த ஊர்ல இருந்து நம்மளோட வீடியோ பதிவு வந்து பாக்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மணப்பாறை சிப்காட் பகுதி வந்து இந்த சிப்காட் அமைக்கப்பட்ட பிறகு இந்த பகுதி வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு பகுதியாக மாறிக்கொண்டு வருகிறது. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ பதிவை உங்க நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.